ஒன்பது மே நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்று நட்சத்திரம் இன்று மாலை ஏழு நாற்பத்தி ஒன்பது வரை பூரட்டாதி பின்பு உத்திரட்டாதி இன்று ஏகாதேசி திதி இன்று மாலை ஆறு பத்து வரை ஏகாதேசி பின்பு துவாதசி சந்திராசிரம நட்சத்திரம் புனர்பூசம் பூசம் இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இன்றைய காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை சூளம் கிழக்கு இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம் மேஷம் ராசி நேர்களே உங்கள் லட்சியங்களை அடைவதற்கு இது ஏற்ற நாள் இன்று வெற்றியும் வளர்ச்சியும் காணப்படுகிறது இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கும் மனநிலையில் இருப்பீர்கள் என்று சொல்லலாம் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள் உங்கள் பணிக்கு அதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும் உங்கள் துணையிடம் நேர்மையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள் உங்களின் தரமான நேரத்தை இருவரும் ஒன்றிணைந்து செலவிடுவீர்கள் பணப்புழக்கம் ஓரளவு சீராக இருக்கும் இன்று உங்கள் சேமிப்பு ஆற்றல் உயரம் உங்கள் நிதிநிலையில் மேம்படும் என்று சொல்லலாம் ஆரோக்கியம் குறைபாடு ஏதும் இருக்காது என்று நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள் ரிஷபம் ராசி நேர்களே இன்று மிகவும் அனுகூலமான நாள் உங்கள் லட்சியங்களை அடைவதற்கான அதிர்ஷ்டம் இன்று காணப்படுகின்றது உங்களின் உற்சாகமான போக்கினால் இன்று வெற்றி அடையும் வாய்ப்பு உண்டு பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு பாராட்டு கிடைக்க நேரலாம் புதிய வேலை வாய்ப்புகள் நிறைந்து காணப்படுகின்றன இது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் உங்கள் துணையுடன் அன்பான உண்மையான உறவை பகிர்ந்து கொள்வீர்கள் இதனால் இருவருடைய நல்ல புரிந்துணர்வு காணப்படும் உங்கள் நிதிநிலை ஓரளவு திருப்திகரமாக இருக்கும் உங்கள் சேமிப்பு அதிகரிப்பு இதற்கான வாய்ப்புகளும் உண்டு இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் உங்கள் நம்பிக்கை மனப்பான்மை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும் மிதுன ராசி நேர்களே இன்று ஆக்கப்பூர்வமான நாளாக அமையாது சிறிய பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும் இன்று தைரியமும் உறுதியும் குறைந்து காணப்படும் உற்சாகமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும் உங்கள் பணிகளை ஒழுங்குமுறையுடன் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம் அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் செய்ய நேரலாம் பாதுகாப்பற்ற உணர்வு மற்றும் காரணமாக உங்கள் துணையுடன் கவனமற்ற வார்த்தைகளை விடாதீர்கள் இதனை தவிர்க்க வேண்டும் உங்கள் துணையுடன் பக்குவமாக நடந்து கொள்வது சிறந்தது பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை அளிக்கும் வகையில் இருக்கும் பணம் சேமிப்பதையும் கடினமாக உணர்வீர்கள் ஆரோக்கியம் பற்றி பார்க்கும்போது இந்த இன்று தலைவலி மற்றும் தொண்டை சம்பந்தமான சில வழிகள் காணப்படும் ஒரு சிலர் இன்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை கடகம் இன்று மிகவும் சிறப்பான நாளாக காணப்படாது இன்று உங்கள் செயல்களை சிறப்பாக திட்டமிட வேண்டும் எந்த செயலையும் செய்வதற்கு முன் நன்கு யோசிக்க வேண்டும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும் எதற்கும் உணர்ச்சி வசப்படாதீர்கள் பணியிடச் சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது நீங்கள் அதிக பணிகளை சுமக்க நேரும் வாய்ப்பு உள்ளது இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் உங்கள் காதலை வெளிப்படுத்த இது உகந்த நாள் அல்ல உங்கள் துணையுடன் இன்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும் இன்று நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக காணப்படாது இன்று அதிக செலவுகளை காணப்படும் இனிது உங்களுக்கு கவலையை அளிக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் கவனம் தேவை சிம்மம் ராசினியர்களே இன்று உங்களிடம் நம்பிக்கை நிறைந்திருக்கும் சிறந்த முடிவெடுக்க தக்க வகையில் உங்கள் மனநிலை சமநிலையில் இருக்கும் என்று சொல்லலாம் நீங்கள் உங்கள் உறுதியான மனநிலை காரணமாக பணியில் சிறப்பாக செயலாற்றுவீர்கள் உங்கள் மேலதிகாரியில் முழு ஆதரவையும் பெறும் வகையில் இருக்கும் இன்று உங்கள் துணையுடன் அன்பை வெளிப்படுத்தி பழகுவீர்கள் இதனால் இருவருடைய உறவு பிணைப்பு வலுப்படும் என்று சொல்லலாம் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும் பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பும் அதையும் காணப்படும் இன்று இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் காணப்படாது நீங்கள் திடமாக இருப்பீர்கள் கன்னீராசினியர்களே இன்று எதிர்பார்க்கும் பலன்கள் கிட்டாது இன்று சரியான முடிவெடுக்க மனதில் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம் நெருக்கமானவர்களுடன் உரையாடும்போது கவனமாக இருக்க வேண்டும் இன்று பணியிடச் சூழல் கடினமாக இருப்பதாக உணர்வீர்கள் உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பெறாது இது உங்களுக்கு கவலை உண்டாக்கும் உங்கள் துணையுடன் சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு சில வாக்குவாதங்கள் இதன் காரணமாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் கவனமாக இருங்கள் விட்டுக்கொடுங்கள் இன்று கூடுதல் செலவுகள் காணப்படும் வீட்டை புதுப்பிப்பதற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம் இன்று ஆரோக்கியம் பற்றி பார்க்கும்போது ஒரு சிலருக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது ஆரோக்கியத்தில் கவனம் தேவை பிரார்த்தனை மேற்கொள்வது அமைதியை பெற்று தரும் துலாம் ராசி நேர்களே இன்று பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும் இதனை தவிர்க்க வேண்டும் மனதில் தெளிவு ஏற்பட நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டியது மிகவும் அவசியமாகும் பணியிடத்தில் குழப்பம் காரணமாக உங்கள் பணியில் தாமதங்கள் ஏற்படும் சக பணியாளர்கள் அதற்கு காரணமாக அமைவார்கள் எனவே திட்டமிட்டு கவனமாக பணியாற்ற வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கும் உங்களுக்கு உங்கள் துணையுடன் அகந்தை போக்கை காண்பீர்கள் இதனால் இருவருடைய இடைவெளி அதிகரிக்கும் எனவே அத்தகைய போக்கை தவிர்த்து சகஜமாக இருக்க பழகுங்கள் இன்று பண ஓரளவு சீராக காணப்படும் தேவையற்ற செலவுகளும் இருக்கும் பொறுப்புகளும் அதிகமாக காணப்படும் உங்கள் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்க செரிமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் கவனமாக இருங்கள் ஆரோக்கியத்தில் விருச்சகம் ராசினியர்களே உங்கள் தினசரி செயல்களை ஒழுங்குமுறையுடன் முறையுடன் ஆற்ற வேண்டும் தியானம் அல்லது ஆன்மீக செயல்களுக்கு நேரம் ஒதுக்கும் என்றால் பலன் அளிக்கும் வகையில் இருக்கும் உங்கள் பணியில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும் உங்கள் மனதில் காணப்படும் பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க இயலாது இன்று நிதி நிலைமை அனுகூலமாக இருக்காது கூடுதல் செலவுகள் காணப்படும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய பணம் கடன் வாங்கும் நேரலாம் ஆரோக்கியம் பற்றி பார்க்கும்போது மன உளைச்சல் காரணமாக தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது கவனமாக இருங்கள் தனுசு ராசினியர்களே இன்று சிறப்பான பலன்கள் கிடைக்கும் ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் உங்கள் முன் இருக்கும் சவாலான சூழ்நிலைகளையும் கையாண்டு ஆறுதல் பெறுவீர்கள் இன்று பணியில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும் இன்று பொறுப்புடன் யதார்த்த அணுகுமுறையுடன் இருப்பீர்கள் பணியிடச் சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கும் உங்கள் துணையுடன் அன்பாக இருப்பீர்கள் இருவரும் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள் இருவருடைய நல்ல புரிந்துணர்வு காணப்படும் உங்கள் சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு எதிர்பாராத வகையில் பணவரவு காணப்படும் உங்கள் மன தைரியம் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் இன்று முழு ஆரோக்கியத்திடம் காணப்படுவீர்கள் மகர ராசி ராசினியர்களே இன்று சிறப்பான நாளாக இருக்க காண்பீர்கள் நீங்கள் உங்கள் செயல்களை சுமூகமாக ஆற்ற வேண்டும் இதன் மூலம் வாழ்வின் நன்மை தீமைகளை அறிய இயலும் உங்கள் கடின உழைப்பிற்கு மேலதிகாரிகளிடம் நன்மதிப்பு பெறுவீர்கள் உங்கள் பணிகளை திறமையுடன் மேற்கொள்வீர்கள் உங்கள் இனிமையான வார்த்தைகளால் உங்கள் துணையை மகிழ்விப்பீர்கள் இதனால் நல்ல புரிந்த ஏற்படலாம் இன்று நிதிநிலை சுதந்திரமாக காணப்படும் கணிசமான தொகை சேமிக்கும் வாய்ப்பும் உள்ளது மன மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம் நன்றி வணக்கம் ஆளுக வளம் கும்பம் ராசி நேர்களே இன்று சற்று அனுகூலம் குறைந்து காணப்படும் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும் அதன் மூலம் தன்னம்பிக்கை இழக்காமல் இருக்க முடியும் சம்பவங்கள் லேசாகும் நகைச்சுவை உணர்வுடன் ஏற்றுக்கொள்ள பழகுங்கள் உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது இதனால் கவலை ஏற்படும் சக பணியாளர்கள் மூலம் சில பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள் இன்று கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள் இதனை உங்கள் துணையுடன் வெளிப்படுத்துவீர்கள் இது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும் அனுசரித்து போகும் அணுகுமுறை தேவை தேவையற்ற செலவுகளால் கையிருப்பு பணம் கரையும் என்று சொல்லலாம் பணம் சேமிப்பதற்கான வாய்ப்புகள் குறைந்து காணப்படும் நாள் ஒரு சிலருக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் தலைவலி பாதிப்பு ஏற்படலாம் எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை மீனம் ராசி அன்பர்களே இன்று பொறுமையுடன் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படும் இன்று தேவையற்ற வாக்குவாதங்களில் கலந்து கொண்டு உங்கள் மதிப்பிற்கு களங்கம் ஏற்படுத்தி கொள்வீர்கள் உங்கள் பணிகளை கையாளும் போது கவனமாக இருப்பது சிறந்தது சக பணியாளர்களால் சில தொல்லைகள் ஏற்படும் இது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும் வகையில் இருக்கும் இன்று உங்கள் துணையுடன் உணர்ச்சி வசப்படுவீர்கள் இது உங்கள் இருவருடைய உறவின் மகிழ்ச்சியை பாதிக்கும் இன்று பணவரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும் எனவே நஷ்டம் ஏற்படாமல் இருக்க திட்டமிட்ட சூழ்நிலையில் சிறப்பாக கையாள வேண்டும் இன்று பொறுமையுடன் அமைதியுடனும் இருக்க வேண்டும் அதிக பதற்றம் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதால் அதனை தவிர்க்க வேண்டும்